உலகமெல்லாம் இந்த நோன்பை நோற்று நாட்டின் நிம்மதிக்காக, வீட்டின் சந்தோஷங்களுக்காக, எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்க்கப்படுவதற்காக இந்த நாட்களில் நிறைய துஆ, நிறைய சதக்காக்கள். குறிப்பா ஆஷுரா 10ஆம் நாளைக்கு உங்களுடைய குடும்பங்களில் உறவுகளுக்கு நீங்கள் நிறைய கொடுங்கள், சதக்கா செய்யுங்கள், அவர்களுக்கு தாராளமாக உணவளியுங்கள். அந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பரக்கத்து செய்யப்படும் எழுதுறாங்க. 10ஆம் நாள்ல கணக்கு பார்க்காம செலவு செய்யணும். குடும்பங்களுக்கு, உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உணவுகளை, அவங்க விரும்புகிற ஹலாலான பொருள்களை, நாம குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்க உறவுகள், அவர்களுக்கு கொஞ்சம் தாராளமாக செய்யுங்கள். அதன் பரக்கத்தால் அந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பரக்கத் செய்யப்படும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நல்ல செலவு செய்ய வேண்டிய நாள் ஆஷுராவுடைய நாள். தேவையுடையவர்களின் தேவைகளை, அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் யாரெல்லாம் சிரமப்படுறாங்களோ அவங்க சிரமங்களை நீக்குவதற்கு நம்முடைய விசாலமான உள்ளம் வர வேண்டும் என்றும் எழுதப்படும் அவருடைய நாள். அதனால் ஆஷூராவுடைய நாளில் நிறைய துவா செய்யணும், நிறைய சதக்கா செய்யணும். நாம நோன்பாளியா இருக்கணும். கடனாளியா இருக்கிறீங்களா, அதன் பரக்கத் உங்களுடைய கடன் விடுவிக்கப்படும். அல்லாஹ் நசீபாக்குவான். நெருக்கடி இருக்கிறதா தீர்ந்து விடும். பிரச்சனைகளா நீக்கப்படும். ஏன்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்த நாள். நபிமார்கள் பல பேர்களை அவரவர்களுக்கு இருந்த நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்த நாள் என்று அந்த நாளின் பரக்கத்து குறித்து பேசப்படுகிறது. இன்றைக்கும் ஆஷூராவுடைய நாளில் அல்லாஹ் நிறைய பிரச்சனைகளை தீர்க்கிறான் என்று எழுதுறாங்க. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு. நிறைய பேர் நிறைய சிக்கல்ல உட்கார்ந்து இருப்போம். அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த ஆஷூராவை பயன்படுத்த வேண்டும். இதை விட பெரிய ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 10ஆம் நாள் நோன்பை அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கினான். என்ன கிடைக்கும் தெரியுமா? இந்த ஒரு வருடம் நீங்கள் செய்த அத்தனை பாவம் மன்னிக்கப்படும். ஒரு வருடம் முஹர்ரத்தில் இருந்து போன முஹர்ரம் இந்த முஹர்ரம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் நடந்த குற்றங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். நீங்கள் ஆஷூராவின் நோன்பை வையுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். யாராவது கிடைக்குமா? ஒரு வருஷம் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு மனுஷனுக்கு சக்தி இல்லை. ஒரு வருடத்தினுடைய பாவம் என்ன? ஒரு பாவம் அல்லாஹ் தான் மன்னிக்கணும். ஒரே வருடத்தினுடைய மொத்த பாவங்களையும் மன்னிக்கப்படுகிற ஒரு பெரிய வாய்ப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு வெகுமதியாக வழங்குகிறார்கள் ஆஷூராவுடைய நோன்பின் பரக்கத்தினாலே. அதனால இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் நடந்த பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா என்ன கிடைக்கும்? நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு கேட்டது சிலது கிடைக்காம போனதுக்கு பாவம் தான் காரணம். நம்ம பாவம் இருக்கிறதுனால அல்லாஹ்ட்ட போய் கேட்க முடியாது, கேட்கிறோம் கிடைக்க மாட்டேங்குது.
பாவம் நம்மை தடுக்கிறது. பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டால் நம்ம கேட்டது நசீபாயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சில மனிதர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அருள்கள் தடுத்து நிறுத்தப்படுது. ஏன் நாயகமே? அவர்கள் செய்த பாவங்களால் நிறுத்தப்படுது. நிறைய வாய்ப்புகளை கேட்டிருக்கிறோம், அல்லாஹ் கொடுக்க வந்து தடுத்துறான். ஏன் தடுத்தான்? பாவங்கள் காரணம். பாவங்களே மன்னிக்கப்படும் ஒரு நாளாக ஆஷுராவை வள்ளல் நபிகள் அறிமுகப்படுத்துறாங்க. ஒரு நாள் பாவம் அல்ல, ஓராண்டு பாவம் என்கிறார்கள். அப்படியானால் புனிதனாக என்னை மாற்றி நான் கேட்டதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கிற இடத்தில் என்னை ஆக்குகிற ஒரு நசீப் இந்த ஆஷுரா தினத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப பாக்கியம் நிறைந்த ஒரு நாள். நம்முடைய வாழ்க்கையில இனி அடுத்த வருஷம்தான் கிடைக்கும்.